பிளேன் அப்பம் வந்து ஐம்பது ரூபா. என்னது?
எனக்கு இது வேணாம், இது வேணாம்.
ஆ
இந்த தொழிலே தெரியாது. இங்கே யாழ்ப்பாணம் வந்து ஒரு உருவாக்கிக்கிட்டது தொழிலை. யூடியூப்பை பார்த்து தான் அது உருவாக்குனது, அதில் பார்த்து தான் உருவாக்குனது.
ஆ சரி, அதில் பார்த்து தான் பழைய நீங்கள். இதில் வந்து spicy appam இருக்குது. அடுத்து வந்து chicken அப்பமும் இறால் அப்பம் ஒரே மாதிரி தான் கிடக்கு.
ரெண்டு முறை மாதிரி தான். அது அதிர்ஷ்டத்தை பொறுத்து உனக்கு chicken, எனக்கு இறால் அப்படி வரும்.
பாதி பாதி எடுப்போம், பிரச்சனை இல்லை.
பூசி விட முடியும்.
அப்படியே எடுத்து இதை மடிச்சு போட்டு
ம்
இதில் வந்து அந்த சீஸ் எல்லாம் பிரட்டி பார்க்குறது தெரியுமான்னு நினைக்கிறேன்.
சீஸ்ல ஃப்ளேவராக தூக்கி கொடுக்குது தானே இதுல. இதுல அந்த இறால் ஃப்ளேவரா சாமன் ஃப்ளேவரா தெரியல, சீஸ் தான்.
ஏற்கனவே அந்த பால் அப்பத்து ஏலக்காய் ஃப்ளேவர் அதெல்லாம் இருக்குது. அதோட சேர்ந்து அப்படியே சாக்லேட் ஃப்ளேவரும்.
ம் கொண்டையில சுட்டு விட்டுட்டேன்.
ஏன் அவசரப்பட்டு வாங்கி
அவசரமா ஊதி போட்டு தான் ஆறு ரசி கண்ணீரை மாயிட்டு ஆறு இருக்கு கொண்டு பார்த்தேன். சுடு
நான் நான் மெதுவாக தான் குடிச்சேன்.
சீஸ் சாப்பிடுறது சீஸுக்கு மாறிட்டோம். அது வித்தியாசமான டேஸ்டா இருக்கு. குடிச்ச உடனே என்ன சொல்லிட்டேன், எனக்கு அந்த ஒரே பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
சரி, அப்ப என்னண்டா அண்ணட காட்சி நான் பைக்கை உள்ள விடுறேன், சரியோ? நீ பறந்து விட்டோம். அனைத்துலகம் வணக்கம். நாங்க இன்னைக்கு இந்த காணொலிக்கான எங்க நிக்கிறோம்?
ரோட்ல, அந்த ரோட்ல ரோட்டு கரையில் நிக்கிறோம்.
யாழ்ப்பாணம் ரோட்டு கரையில நிக்கிறோம். அதாவது வந்து மாம்பழம் சந்தை கிட்ட நிக்கிறோம். என்ன பெங்கால் திரும்பி பார்த்தோம்னா அதுல வேற சந்தை மாம்பழம் சந்தி. அதுல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து நாங்கள் ஏனின் ரோட்ல வந்து வந்தோம்னா விளக்கை பகுதி தேப்சி குட்டி அப்ப கடையான்னு இருக்கு. என்ன அது வந்து தமிழ்லயும் இருக்குது, கொப்பர் சோப்பண்டு இங்கிலீஷ்லயும் இருக்கு, அங்கே சிங்களம் இருக்கு.
ஓ
சிங்களத்துல வாசி.
அதனையா அப்ப கடை அப்படித்தானே, அப்ப கடை.
ஓகே, மாம்பழம் சந்தையில இருக்கு.
ஆஹ் உப்ப அப்ப கடை வச்சு.
ஓகே, இங்க நாங்க வந்து நாங்கள் நிறைய விதம் விதமான அப்பங்கள்லாம் இருக்குது. எனக்கு ஒரு சில இதில் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்க போறோம். ஓகே, நீங்கள் இப்போ யோசிப்பீங்க என்றா திடீர்னு வேறு சைட்டோட வந்துட்டேன். அதை வந்து அதில் வந்து மைக் கொஞ்சம் சிக்கலை கொடுத்துட்டுது. அதால் சவுண்டு கொஞ்சம் இறைய தொடங்கிட்டுது. அதில் பேர்ந்து போடுற காணல சின்ன சின்ன கீ கீ சத்தம் கேட்கும். அதால் வந்து மற்றதில் ஃபுல்லாக இறைஞ்சதால் வந்து அதை போட முடியல. அந்த appakadai வந்து மாம்பழம் சந்தையில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பின்னேரம் நாலு காலுக்கு தொடங்கி ஒன்பது கால் வரைக்கும் இருக்கும். நான் உள்ள போய் காய்ச்சி என்ற எல்லாம் நீங்கள் பார்த்துக்கொள்வீங்க. யாருக்கும் ட்ரை பண்ண விருப்பம்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கொள்ளலாம். மற்ற காலையில் சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காலைக்கு போவோம். பார்த்தோம் என்றால் இதில் மெனு இருக்கு, உங்களுக்கு காட்டி கொள்கிறேன் பாருங்க. பிளேன் அப்பம் வந்து ஐம்பது ரூபா. என்னது?
எனக்கு இது வேணாம், இது வேணாம், இது உண்டு,
ஆ நாங்கள் மைக் எப்படிங்க சொல்லுங்க.
இது உண்டு, இது உண்டு, இது உண்டு, இது உண்டு, இது வேணாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
spicy appam சொல்லி இதுல இல்லாத ஒன்று இருக்கு, அது உண்டு.
இதான் வந்துருக்கோம். ஆ
மற்ற சாக்லேட் டீ உண்டு, ஏலக்காய் டீ ஒன்று எடுத்துக்கொண்டு வா போ.
காணும் அவ்வளோ எதில் இருக்கிறேன்.
அது இருக்குன்பா, அவ அது இருக்குன்பா.
இதில் வந்து காட்டி கொள்றேன் பாருங்க. இதில் இங்கிலீஷ்லேயும் போட்டுருக்கு, தமிழ்லையும் போட்டுருக்கு. சாக்லேட் டீ நூறுரூவாயா, ஏலக்காய் டீ வந்து நூறுரூவாய். இதில் என்ன இருக்குது? அங்கால என்ன போட்டிருக்கு மெனுவில்?
இருக்கு. முட்டை சீஸ் இருநூற்றம்பது, chicken சீஸ் முந்நூறு, இறால் சீஸ் வந்து முந்நூறு. இவனோட விலைகள் மாதிரி இருக்கு பாருங்க. பையங்க அந்த சீஸ் ஒன்றும் பண்ணாவோட முட்டை சீஸ், இறால் சீஸ்.
ஆ சீஸ் நான் டயட் தானடா, டயட்டால சீஸ் அதெல்லாம் சாப்பிட்றேன் இல்லை.
ஆ அது என்ன உரைப்பு அப்பம்
ஆ ஸ்பைசி இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்குமா?
அது எனக்கு இப்போ அது அது உண்டு, இது உண்டு, இது உண்டு, இது உண்டு, இது உண்டு, இது ரெண்டு.
ஓகே சரிண்ணா சரி, எனக்கு இவ்வளோ வீடியோ காணோட நிப்பாட்டிட்டு வீட்டை கொண்டு வரேன்.
அட ப்ரௌன் சீஸ் இங்கே புதுசாக இருக்கு.
ஆ chicken இது அஞ்சு தான் இங்கே இருக்குது, எங்கே இருக்குது? chicken சீஸ் முந்நூறு, முட்டை சீஸ்.
ஆ இது புதுசாக இது வந்து சாப்பிடல இருக்கா? அப்போ இதில் மூணு எடுத்து நான் போமா, எடுத்து நான் போ ஒன்று ஓடி ஓடு.
ஆ நான் வீட்டை வரேன் அப்படி.
ஆ
ஓகே, இப்போ நாங்கள் உள்ள நிற்கிறோம். அண்ணாவோட கதைக்க உள்ளுக்கு வந்து நாங்கள் எல்லாரும் உள்ள போயிடலாம். நாங்கள் கதைக்கு போக வந்தாங்க. வணக்கம் அண்ணா, எப்படி?
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நான் சுகமாக இருக்கிறேன், நீங்கள்?
Super super.
Okay, கடையை பற்றி சொல்லுங்களேன். என்னென்ன நாட்களில் திறப்பீங்க, என்ன டைம் திறப்பீங்க?
கடை வந்துன்னா பருவ நாள் மட்டும் மூடி, அதாவது போயாவுக்கு மூடி, மற்ற நாள் எல்லாமே திறந்து தான்.
ஓகே, எல்லா நாளும் திறப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமையும் திறப்பீங்க?
ஞாயிற்றுக்கிழமை திறக்கிறது.
ஓகே.
அதாவது நேரம் நாலு பதினஞ்சுலேருந்து இரவு ஒம்பது பதினஞ்சு மட்டும் திறக்கிறது.
ஆ ஓகே. சில நேரம் ஆக்கள் க்ரௌடுன்னா கொஞ்சம் லேட் ஆகுமே.
ஓ ஆட்கள் வர்ற மாதிரி சில நாட்களில் பிஸியாக இருக்கும், சில நாட்களில் பிஸி குறைவாக இருக்கும்.
ஓகே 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 ஓகே. மற்ற அதான் மற்ற வந்து நான் ஒரு உங்கள்கிட்ட ஏற்கனவே காணொலி எடுத்திருந்தேன்.
வியாபாரங்கள் அப்படித்தானே.
நீங்கள் வெளியில கடை வச்சு கேட்க இப்போ வந்து கடையெல்லாம் நல்லா பெருசாகி செய்தீங்க.
ஓ பன்
என்ன மாதிரி போகுது சொல்லுங்களேன்.
எல்லா புகழும் இறைவனுக்கு, அவ்வளோதான் சொல்லலாம்.
ஓகே
இந்த கடவுளோட அனுக்கிரகத்தினால உங்கள மாதிரி மீடியாக்கள் தான் இருக்கார் இந்த சங்கரண்ணா, அவங்களோட தூண்டுதல் மூலியமாக தான் இவ்வளோ தூரம் எங்களுக்கு வர கிடைச்சது.
சங்க ஓகே ஓகே ஓகே. இந்த கடை வைக்கணும்னு உங்களுக்கு எப்போ என்னென்ன தோணுனா என்ன காரணத்தால?
இல்லைண்ணா, இது வந்து இந்த தொழிலே தெரியாது, இந்த இந்த தொழிலே தெரியாது.
ஆ ஓகே.
இங்கே யாழ்ப்பாணம் வந்து ஒரு உருவாக்கிக்கிட்டது இந்த தொழிலை. யூடியூப்பை பார்த்து தான் அது உருவாக்குனது, அதில் பார்த்து தான் உருவாக்குனது.
ஆ சரி, அதில் பார்த்து தான் பழைய நீங்கள்
ஏதோ எங்களுக்கும் இந்த சரியான தெரியான கஸ்டமர் ஒவ்வொருத்தரும் சொல்கிற குறை நரைகளை வச்சு வச்சு தான் அதை தெளிவுபடுத்தி கொஞ்சம் ஓரளவு வந்திருக்கிறோம்.
இன்னும் வந்து பெருசாக போய் கொண்டிருக்கணும். இதோட மட்டும் நிற்காம இன்னும் போய் கொண்டிருக்கணும் நீங்கள். மற்ற வந்து இப்போ நீங்கள் இங்கே மட்டும்தான் செய்தா இல்லாட்டி எதுவும் ஆர்டர்களுக்கு செய்து கொடுப்பீங்களா?
ஆ லைவ் ஆர்டர் போடுறோம். அதாவது இதே அமௌண்ட்டு தான்.
ஓகே.
இதை தவிர நாங்கள் டிரான்ஸ்போர்ட் எடிஷனில் எடுக்கிறோம், சர்வீஸ் சார்ஜுன்னு சொல்லி அவங்க கொண்டு போகிறதுக்கு எல்லா சகல நாங்கள் தானே கொண்டு போகிறோம்.
ஆ எல்லாம் கொண்டு போகணுமே நான். அதான்
அதுக்குள்ள சர்வீஸ் சார்ஜ் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா நான் பே பண்ணுறது. மற்றது இதே அமௌண்ட்டு தான். அதாவது சில குறிப்பிட்ட குவான்டிட்டி அளவு வச்சுருக்கோம், குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போகிற மாதிரி இருந்தால் கடையிலும் மேலே ஆட்களையும் கடையை மூடிட்டு தானே போகிறது.
அதான்
அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு பேசிக்காக சின்ன ப்ராஃபிட் வந்தால் தான் அது போகிறது. அது அப்போ அந்த அளவுக்கு ஓகே வருமானம் தான் செய்வோம்.
சரிங்க. ஓகே, இப்போ வந்து இப்போ வெளி மாவட்டத்துலேருந்து இப்போ கேட்கணும் வேண்டாம், அதுக்கேற்ற மாதிரி பே பண்ணால் உங்களால் போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக எங்கேயும் போயிட்டு லைவாக போட்டு கொடுப்போம்.
ஓகே.
அது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. முன்கூட்டியே அறிவிக்கணும். அது வச்சா அதுக்கேற்ற மாதிரி நாட்களை பண்ணிட்டு போகலாம்.
ஆ போகலாம். ஓகே. நான் எவ்வளோ நாளைக்கு நான் சொல்லணும் அந்த மாதிரி என்ன?
ஒரு கிழமைக்கு முதல்ல சொன்னாலும் காணும் எங்களுக்கு.
ஓகே அண்ணா, அந்த ஃபோன் நம்பரே நான் கீழே போட்டுக்கொள்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு அனுப்பிக்கொள்ளலாம்.
அதுக்கேற்ற
மற்ற வந்து இப்போ உங்கள்கிட்ட என்னென்ன வகையான அப்பங்கள் எல்லாம் இருக்கணும்?
எங்கிட்டனா மொத்தம் பதினொன்று பன்னெண்டு வெரைட்டி இருக்குது. பிளெயின் அப்பம், பாலப்பம், முட்டையப்பம், chicken appam, இறால் appam, cheese appam, chocolate appam, ஸ்பைசின்னு சொல்லி புதுசாக ஒன்று போடுறோம்.
ஓகே.
அது இல்லாமல் chicken cheese, egg cheese, அப்படியே அந்த ரெண்டு வெரைட்டி.
ஓகே
அடுத்தது இறால் சீஸ், இறால் சீஸ்.
ஓகே. ஏற்கனவே வந்து முதல்ல வந்து ஒரு சின்ன தொடங்கினார். இப்போ அண்ணா வந்து ஒரு பெருசாக வந்து நிறைய அப்பங்கள் போட்டு எல்லாம் ஒரு இதாக போய் கொண்டிருக்கேன். நீங்களும் முன் வேணா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். மாம்பழம் சந்தை பக்கத்துலேயே இருக்கு என்னென்ன?
ஓ, மாம்பழ சந்தை ஏ நைன் ரோட்லேயே இருக்குது.
ஓகே, வேறு தற்போதைக்கு வேற எங்கேயும் கிளைகள் இல்லை.
வேற எங்கேயும் கிளைகள் இல்லை தற்போதைக்கு. பார்க்கலாம், வளர்ச்சிகளை
போக போக வந்து சில நேரம் வந்து கிளைகள் வரலாம் என்ன வாய்ப்புகள் இருக்கு.
வர வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதை விட டீ எதிலும் இருக்கா?
ஓ, இருக்குது இருக்குது. எங்கிட்ட ஏலக்காய் டீ இருக்குது, சாக்லேட் டீ இருக்குது.
என்னென்ன டீ இருக்கு? ஆ ஓகே
அது நிறைய பேர் விரும்பி குடிப்பாங்க. ஏண்டா நான் கையால் செஞ்சு கொடுக்குறதுனால டேஸ்ட்டு கூட.
ஆ ஓகே ஓகே
நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு.
ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்து சொல்லலாம், நீங்களும் வந்து செய்து பார்க்கலாம். ஓகே, நாங்களும் வந்து நீ எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். சரி, ஓகே, இப்போ நாங்கள் அப்பம் எல்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டோம். இதில் வந்து என்னென்ன அப்பம் வாங்கினாங்கண்டா, இது வந்து spicy அப்பம்.
ஆ ஸ்பைசி. ம்
சரியோ, அதில் காட்டு வந்து ஓகே, வீடியோக்கு வடிவா தெரியாது.
ஆ
இதில் வந்து spicy appam இருக்குது.
ஆ
அடுத்து வந்து chicken அப்பமும் இறால் அப்பம் ஒரே மாதிரி தான் கிடக்கு.
ரெண்டு முறை மாதிரி தான். அது அதிர்ஷ்டத்தை பொறுத்து உனக்கு chicken எனக்கு இறால் அப்படி வருமா?
பாதி பாதி எடுப்போம், பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, அது வேணாம். ரெண்டு முறை மாதிரி தான். இறாலும் chicken தான் வித்தியாசம்.
சரி, ஓகே, இதில் வந்து உலக அப்பம் வந்து இருக்குது.
எனக்கு எது வந்தாலும் ஓகே.
இப்போ நாங்கள் முதலாவது ஆளுக்கு ஒரு ஸ்பைசி சாப்பிடுவோமோ?
ஆ வேணாம். இல்லை, இதை சாப்பிட வேணாம்.
இது chicken இறாலோ?
ஆ ஏண்டா
சரி, சாப்பிட்டு பார்க்க சொல்லு என்ன வந்தாண்ட. சரி, இப்போ நாங்கள் ஒரு ஆள் chicken ஒரு ஆள் இறால், இது என்ன தெரியாது, பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம்.
எனக்கு வந்து chicken மாதிரி கிடக்கும். உனக்கு
இறால் மாதிரி தான் வாசம் வருது, எல்லாம் குழம்பு கொண்ட வாசம்.
வாசம் வேற. அது ஏன்டா எல்லாம் அந்த குழம்புட வாசம் தான் வரும். ம்
இந்த சம்பல் தான் நல்லா இருக்குண்ணே.
ம்
இந்த சம்பலோட தொட்டு சாப்பிட
அந்த மாதிரி என்ன? ம்
உள்ள வந்து நிறைய ஆட்கள் நிற்கணும். எக்கச்சக்கம் ஆட்கள் வந்து எக்கச்சக்கமாக வந்து கொண்டே இருக்கிறோம். அந்த இதில் நாங்கள் வெளியில மதில வச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
ம்
நீங்கள் தாராளமாக உள்ளே இருந்து சாப்பிடலாம்.
ம்
அதில் வெயிட்டிங் எல்லாம் கதிரை போட்டிருக்கணும், எல்லாம் போட்டிருக்குது.
ம் என்ன ம்
சம்பல் தான் செமையாக இருக்கு. என்ன அப்பம் மட்டும் பிடிக்க முடியும்,
என்ன நடுவே நான் கடிக்கவே தெரியும்.
நடுவே கடிக்கே தான் தெரியும். அதெல்லாம் நடுவுக்கு போய் அந்த இதண்டி இருக்கும்.
ம் ம் சொல்லுதுல.
சொல்லுது இல்லை நடுவுக்கு என்ன
ம்
இந்த டேஸ்ட் அப்பத்தின டேஸ்ட் எல்லாம் சிக்கனே பிடிச்சிட்டான், பெரியன் பிடிச்சிட்டான்.
ஏன்னா chicken தான்.
எல்லாம் டெக்னாலஜி.
ம் chicken அடிபடுது. என்ன சொல்ற?
உங்களுக்கு யாருக்கும் அப்பம் பிடிக்கும், ஒரு அப்படி வித்தியாசமாக ட்ரை பண்ணணும்னா நீங்கள் தாராளமாக வந்து இதில் ட்ரை பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். நீங்கள் வீட்டுக்கு வந்து பார்சல் ஆட்டி கொண்டு போகலாம்.
ம் நல்லா வரல இல்லை என்ன?
ம் இந்த சம்பளம் எல்லாம் அப்படியே பூசி போட்டு
அதெல்லாம் பூசிட்டு வேற அப்படி அப்பத்தாலே பூசி விட்டேன் உங்களுக்கு.
அப்படியே எடுத்து இதெல்லாம் மடிச்சு போட்டு
ம் இந்த
இறால் கடி இறால் கடிபட செமையாக இருக்கு.
எனக்கு அந்த chicken பீஸ் கடிபடுது தெரியும். அது இந்த நல்லா பொறுத்து சக்கு சக்கன்னு இருக்கு அப்படியோ.
இந்த முட்டையோட கலந்த விடையக்கு இந்த நல்ல ஒரு திக்காக இருந்திருக்கும்.
நல்லா டேஸ்ட் ஒன்று.
ம்
எல்லாத்துல முக்கியம் குழம்பு தான்.
குழம்பு குழம்பு தான் அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்குது. நான் நிறைய பேர் திட்டுவீங்க, பாக்காச்சி சாப்பிட்றாங்க, நிறைய பேர் திட்டுவீனுமே.
ம்
மற்ற இன்னொரு விஷயம் நல்லா இருக்கும், இந்த இடியப்பத்தை வாயில வச்சு திரைக்க நல்ல இதாக இருக்கும்.
ம் அதான் இங்க அந்த காய்ச்சி கொண்டு அடுத்த பைசா எடுத்து சாப்பிட்டு வரட்டும்.
ஸ்பைசியோட ஃப்ளேவர் நல்லா இருக்குது, செம ஃப்ளேவராக இருக்குது. அடுத்து வந்து ஸ்பைசி எப்போ எடுத்துருக்கலாம்.
ம்
ரெக்கார்ட் ரெக்கார்ட் கொடுத்து நான் பார்த்துட்டு ரேட்டு
அடி வேண்டுவேன். ஓகே.
ரெக்கார்ட் கொடுத்துருக்கிறேன். ஸ்பைசி அப்பம் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இன்னொரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தோம்னா எல்லாம் சுட சுட சாப்பிட்றோம்.
ம்
நான் spicy appam ஒரு காலம் ட்ரை பண்ணல, chicken appam சாப்பிட்டுருக்கிறேன்.
நான் எல்லாம் சாப்பிட்டுருக்கேன்.
இறால் அப்பம் இப்போ தான் ட்ரை பண்ணேன். ஏன்னா நாங்கள் முதல் காணொலி எடுத்ததுக்கு பிறகு நான் எங்களுக்கு பக்கம் விரையில
ஏன் புரியல?
கொஞ்சம் வேலை பிஸி.
நான் அடி வாண்டி இருப்பேன். காணொலி போட்டு அஞ்சு நாளா போடல வீடியோ எடுத்துட்டு. என்ன
இந்த மாசி சம்பல் அதுல எல்லாம் போடினோம் என்ன இறால் சம்பல் அந்த இதுகள் என்ன.
இந்த இறால் ம் அது டேஸ்ட் வருதுண்ணே.
ம்
வேறு வித்தியாசம் டேஸ்டா இருக்கேன்.
வச்சோடனே நல்ல ஒரு உரைப்பு ஒன்று ஃப்ளேவர் அடிக்குது இல்லையா?
சாப்பிட்டு முடிய தெரியும் அந்த உரப்பு.
பச்சை மிளகாய் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
பச்சை மிளகாய் சின்ன சின்ன வட்டி இருக்கணும், சம்பல் போட்டிருக்கணும், நிறைய போட்டிருக்கணும்.
இந்த ஸ்பைசிக்கு ஏற்ற மாதிரி.
இந்த குழம்போட சூடு தொட்டு சாப்பிடக்க
ம் அப்படி சாப்பிடாது. இந்த கடைசி நான் உருட்டி போட்டு
அந்த தோசைக்கு சம்பல் வச்சுட்டு சாப்பிட்ற மாதிரி என்ன அப்படியே சேர்த்து ஒரு கடி வந்தாலும் இது ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த spicy appam ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம் எல்லாமே ஒரு தனி டேஸ்ட் தானே.
ம்
அது ஒரு தனி டேஸ்ட், இது ஒரு வித்தியாசமான டேஸ்டா இருக்கு.
அது அண்ணா செய்து கொண்டு நான் நின்னாங்க. அந்த பாலப்பம் எல்லாம் துறக்க நல்ல ஒரு வாசம் ஒன்று அடிக்குது.
ஓடிப்போம் பாலப்பம் ஓடிப்போம்
எல்லாம் நிறைய இருக்கு. இன்னும் அப்பம் இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு இரவு சாப்பாடாக தான் போல இருக்கு.
வயிற்றுக்கிறம் இருப்பாங்க. நல்லா இருக்கு உண்மையாவே. சுட வச்சாலும் இன்னும் சாப்பிட இருக்கலாம்.
ம் சரி, இது சாப்பிட்டோம். அடுத்த அப்பத்தை எடுத்துட்டு வா. சரி, இப்போ வாங்கி தரேன். இது என்ன அப்பம்டா?
இது ரால் சீஸ்.
இது ராஜேஷா?
அதுவும் ரால் சீஸ். ஓ ஏனண்டா அவருக்கு அது சாப்பிடல.
பாரு பாரு,
இப்போ இந்தியாவில் பாதுகாப்பா இல்லை.
இதை வச்சுட்டு வரேன்.
ஆ இங்கே வச்சுட்டு வேணா வாய்க்க வச்சுட்டு வாங்க கொஞ்சம்.
இதுக்கு சம்பளம் உண்டு இல்லையானே?
ம் இந்த மிக்ஸ் பண்ணிருக்கேன் வேணாம்.
மேலே மேலே வந்து அந்த சீஸ் எல்லாம் பிரட்டி பார்க்குறது தெரியுமா நினைக்கிறேன். என்ன இருக்கு?
இந்த சீஸ் லவ்வர்ஸுக்கு சீஸ் பிடிக்கும் தானே, அதோட சேர்த்து ஒரு ஸ்பைசியா ஒரு ரால் ஃப்ளேவரில் அந்த மாதிரி கடை.
ம்
ம்
இந்த அடியான விட்டு மற்ற கரையெல்லாம் பிரிஞ்சு வரும் சரியோ. எடுத்து
வேற மாதிரி.
இந்த உரைப்பும் இருக்குது, இந்த கீழே போட்ட மசாலாக்களுக்கு உரைப்பும் இருக்குது.
ம் ம்
அதை விட அந்த சீஸ் ஃப்ளேவருக்கு இன்னும் செமையா இருக்குது.
சீஸ் ஃப்ளேவரோட அந்த சம்பெல்லாம் சேர்ந்து வேற லெவல். என்ன ம்
பார்த்தீங்கன்னா இதில் கீழே இந்த உரைப்பெல்லாம் போட்டு வச்சுக்கணும். அதோட அப்படியே சீஸ் போட்டு
நல்லா வேண்டாம். இது பார்த்தீங்கன்னா சொன்னா முதலே அதில் கிரியேட் பண்ணிட்டோம், அதை தொடங்கிட்டோம். நான் ரெண்டே தான் அதை எடுக்கிறேன். இப்பதான் சாப்பிட்டு பார்த்தேன். எப்படி இருக்கும்?
செமையா இருக்கு.
சீஸ்ல ஃப்ளேவராக தூக்கி கொடுக்குது தானே இதுல. இதுல அந்த ரால்ட ஃப்ளேவரா சம்மன் ஃப்ளேவரா தெரியல, சீஸ் தான்.
இந்த உரைப்பும் சீஸும் சேர்ந்து கடிக்க ஒரு வித்தியாசமான இதாக இருக்கு.
அந்த ஒரு இந்த பட்டர் அந்த ஒரு க்ரீமி டேஸ்ட் ஒன்று உள்ள போகுது.
ம் அதான்
விழுந்தா எண்டில் வருவேன். ம் அது எனக்கு பிடிக்கும். சீஸ் பிடிக்கிறாங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். உண்மையாக எனக்கு இத்த வரைக்கும் இந்த கடையில chicken இறால் அப்பம் இந்த ரெண்டு தான் பிடிக்கும். என்ன சொன்னா ஸ்பைசியா இருக்கும். நான் இந்தியாவில தான் மாற்ற போறோம்.
cheese appam.
ஓ chicken சீஸ் இல்லாட்டி இறால் சீஸ் நல்லா இருக்கு. இதான் அப்பா என்ன ஒரு ஃப்ளேவர் என்ன
மேலே பார்க்குறாங்களுக்கு வந்து வயிறு கொஞ்சம் வலிக்குங்க. அப்படி சாப்பிடணும்னு ஆசை இருந்துச்சுன்னா டப்பண்டு ஓடி வாங்கோ மாம்பழம் சந்தைக்கு வந்தீங்கன்னா சந்தையிலேருந்து ஒரு இருபது முப்பது மீட்டரும் இல்லை, ஏனேன் பக்கம் அங்கால கிடைக்க நாங்கள் ஒரு வலக்கை பக்கத்தில் வந்து தேவ்சி குட்டி அப்ப கடை போர்டும் இருக்கும்.
அந்த பேக்கடா அடிமையாகி விட்டேன் அதுக்கு நான்.
உண்மையில நல்லா இருக்கும். சீஸ் பிடிக்கிறார்களுக்கு அந்த ஃப்ளேவர் இன்னும் இதாக இருக்கும்.
ம்
இப்போ சீஸில் விருப்பம் இல்லையெண்டா உங்களுக்கு சாப்பிட அந்த விருப்பம் இல்லாத ஒரு மாதிரி இருக்கும்.
நம்ம நான் சீஸ் அவ்வளோத்துக்கு சாப்பிடல, இது நல்லா இருக்கு உண்மையாவே. என்ன காட்டி கொண்டு வாரேன்னு
சரி ஓகே, அடுத்து வந்து சாக்லேட் அப்பம் அடுத்து வந்துட்டோம்.
இது ஃபினிஷிங்கடா.
இது வந்து என்ன பிளேன் அப்பத்துக்கு சாக்லேட் போட்டிருக்கா?
சிர பாலப்பத்துக்குள்ள அந்த சாக்லேட் சிரப் விட்டு அந்த இதெல்லாம் விட்டு
ஆ, பால் அப்பத்தில் சாக்லேட். இதுக்கும் வந்து சம்பல் வேற என்ன
ம் இது சம்பளம் தரணும். இது இனிப்பா இருக்கும்டா.
உரைப்பும் இனிப்பும் கலந்து சாப்பிடுவாங்க.
ஆ அண்ணா வாய்க்கு கொஞ்சம் சம்பளம் போட்டுவிடுவோம்.
கறியெல்லாம் நல்ல மொறு மொறுன்னு இருக்குமே.
ம் பதம் பண்ணாதான் அப்பத்தில் பதம்.
ம் அதே இன்னொரு விஷயம் சொல்லணும். இப்போ நீங்கள் பார்சல் கட்டுறீங்களா இருந்தால் கொஞ்சம் தூரம் போய் வீட்டை பார்க்க சில நேரம் அந்த கரை அந்த மொறு மொறுப்பு இல்லாமல் போய் வேண்டாம் சுட சுட கட்டி கொண்டு போகிறது, அங்கே உள்ள வேர்த்து சில நேரம் இலகி போயிடும். அது பிறகு எங்களை ஏசியில் அது என்ன இப்போ சொல்லிக் கொள்கிறேன்.
இல்ல இந்த கொட் பாக்ஸ் இருக்குதானே, அதுக்கு பண்ணிவிடா கொஞ்ச நேரம் இருக்கும்.
வாங்கி கொண்டு போயிருக்காப்ப
ஆ இல்லை நான் வீட்டை நோம்பல் தான் பண்றேன், வீட்டை ஒன்று ஆறி போடணும் எல்லாம்.
ஆறி போடும். அதான் சுட சுட இங்கே வேணும்னா நீங்கள் இது என்ன டேஸ்ட் உண்மையிலே ட்ரை பண்ணா இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்க, நேராக இருந்து சாப்பிட்டு பார்க்க நல்லா செம்மையாக இருக்கும்.
இந்த சுரத்தில் சாப்பிடாம டேஸ்ட் வராது. இல்ல அப்படியும் இல்லை நீங்க வீட்டை ஒண்ணா உங்கள்ட வீட்டுக்காரர் கொடுக்க போறீங்க சொன்னா இங்க ரெண்டு சாப்பிட்டு போட்டு போங்க, நீங்க தான் தப்பிப்பீங்க. ஏன்னா நல்லா இருக்கும்.
வீட்டுக்காரன் பாவம்
ம் இந்த ஃபேமிலியானவங்களுக்கு இருக்கலாம்டா.
உள்ளே இருந்து சாப்பிடலாம்.
அந்த கடையை நான் முடிஞ்சது தெரியும். ஓ இது சின்ன பிள்ளைகளுக்கு கூட பிடிக்குமாடா
அது என்ன அந்த கலரில் போட்டுருக்கு?
அந்த இது ஒன்று போடுறதுடா விற்குது கடையில. ம்
ஏற்கனவே அந்த பால் அப்பத்து நீலக்காய் ஃப்ளேவர் அதெல்லாம் இருக்குது. அதோட சேர்ந்து அப்படியே சாக்லேட் ஃப்ளேவரும்
ம் வாய்க்கு நடனமாடுதா
அது அட்டில் பார்த்த மாதிரியே.
அந்த மேல படம் இந்த கலகலா போட்டு நானு இது ஸ்ப்ரிங் ஏதோ ஒன்று சொல்றது, ஸ்ப்ரிங்ல ஏதோ ஒன்று அப்படியே ஞாபகம் இல்லை.
ம் ஓ இந்த கேக் செய்கிறாங்க தெரியும் அது.
ம்
மற்ற இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இப்போ nonveg சாப்பிட்றாங்களோ ஓகே, அது இப்போ வெஜ் சாப்பிட்றாங்க போய் பாலப்பத்திர சாக்லேட் வந்து சாக்லேட் அப்பம் எல்லாமே இருக்கலாம். மற்ற டீ இருக்குது, சாக்லேட் டீயும் ஏலக்காய் டீயுமே.
பண்ணிடலாம் போ.
சரி, எப்படியே நாங்கள் கடைசியாக பாலப்பம் ஒன்று நாங்கள் அதே மாதிரி ட்ரை பண்ணி சொல்ல வந்து
எனக்கு வேணாம், எனக்கு நீ அதை குடி, நீ சி நீ அதை சாப்பிடு, நான் அதை குடிக்கிறேன் சரியா?
இது என்னது ஏலக்காய் டீயும்
இந்த ஏலக்காட்டியும் சாக்லேட்டையும் எப்போ வந்தாலும் அதை குடிச்சிட்டு தான் போறது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டா இருக்கும். இதுல வந்து உனக்கு அரைவாசி தரேன் சரியா?
இதில்
எதுல உனக்கு அரைவாசி வேணும்?
எதுல என்னாலும் போய் சாக்லேட் தான் நான் ட்ரை பண்ணேன்.
ஏன் ஊற்ற வந்தேன் அடியில் மிக்ஸ் ஆயிரு. இந்தா ஏலக்காய் குடிச்சு அந்த கப்பக்கல்ல அரைவாசி தான் அதை குடிச்சு போட்டு கடைசியாக குடிப்போம். ஓகே,
சாப்பிட்டு சாப்பிட்டு குடிக்கணும், அதான் உண்மையில நல்லா இருக்கும்.
கொண்டையில சுட்டு விட்டுட்டு
ஏன் அவசரப்பட்டு வாங்கி
அவசரமா ஊதி போட்டு தான் ஆறு ரசி கண்ணீரை மாட்டி ஆறு இருக்கு கொண்டு பார்த்தேன். சுடு கொஞ்சம் தான் குடிச்சேன்.
நான் நான் மெதுவாக தான் குடிச்சேன்.
நல்லா ஆழம்.
இந்த ஏலக்காய் ஃப்ளேவர் அப்படியே இருக்குன்னு
நம்மையா டீயோ ஒண்ணுமே குடிக்கிறதே இல்லை சரியா. ஆனா இங்க வந்தா மட்டும் குடிச்சிட்டு போறோம். அப்பம் சாப்பிட்டா அப்புறம் ஏன்னா கடைசியா ஃபினிஷிங்க்கு நல்லா இருக்கும்.
உண்மையில நல்லா இருக்கு. ஏலக்காய் நல்லா இருக்கா?
அந்த திக்கா என்ன சொல்றது, இந்த பால் ஃபிளேவர்ல.
கொஞ்சம் என்ன வச்சிருக்கோம். கண்ணீரம் உள்ள போனவன் கண்ணீரமா காணையில என்ன நம்ம டீ வாங்கி கொண்டு வர்றேன்.
ம் எனக்கு அந்த எதாவது குடிச்சாலும் மேடம் அந்த கடைசி அந்த சீஸ் இருக்குதானே, அதான் நாக்குல நிக்குது.
cheese appam மற்ற அந்த chicken appam இறால் அப்பம் அதில் நல்ல இதாக இருக்கு.
ம் உனக்கு அது பிடிச்சிருந்தது?
எனக்கு வந்து முதல்ல பிடிச்சதுன்னா சொன்னோம்னா இந்த chicken appam அது பிடிச்சிருந்தது.
ஓ
எனக்கு இறால் வந்து நினைக்கிறேன், இன்னும் chicken வந்து நினைக்கிறேன், அது பிடிச்சிருந்தது.
ம் ரெண்டாவது
ஏன்னா அது வந்து இந்த சம்போட சாப்பிட இன்னும் நல்ல இதாக இருந்தது. அடுத்தது வந்து சீஸ் நல்லா இருந்தது, உரைப்பும் இது கலந்து நல்லா இருந்தது.
ம்
பிறகு வந்து spicy appam, spicy appam தான் முதலாவதான் போடலாம்.
ம் ஆ என்ன சொல்றேன்னு தெரியல.
ஆனால் அது அந்த எதை சொல்கிறேன்னு தெரியல. மூன்றுமே நல்ல இதாக இருந்தது. மற்ற நார்மலாக பாலப்பம்
ம் பட் எனக்கு பிடிச்சது முதல்ல வந்து சீஸ். பழமை எவ்வளவு நாளும் chicken தான் சொல்லி கொண்டு இருக்கிறேன். சீஸ் சாப்பிடுறது வந்து சீஸுக்கு மாறிட்டேன். அது வித்தியாசமான டேஸ்டா இருக்கும். சீஸ் ஃபிளேவர் வருது, உரைப்பு வருது, அந்த இறால் ஃபிளேவர் வந்துச்சு, அது வந்து வித்தியாசம் வந்து.
ம்
ரெண்டாவது வந்து chicken வளமையா சாப்பிட்ற மாதிரி chicken அப்புறம் இறால் அப்பம் அதுதான். மூன்றாவது ஸ்பைசி, அதுவும் நல்லா இருந்தது. நாலாவது வளமையா சாப்பிட்ற சாக்லேட் அப்பம் நாலாவது. சாக்லேட். அதுக்கு அடுத்து எனக்கு பாலப்பம்.
அதை மாதிரி இருந்தது சாக்லேட் பாம். இன்னும் நிறைய இருக்கு அங்கால.
இப்போ பால் வளமை சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு
முட்டை அப்பம் இருக்குது, பிளேன் அப்பம் இருக்குது. அதை நாங்கள் ஒன்றும் எடுத்து
முட்டை பண்ணாலும் நல்லா இருக்கும், அது நல்லா இருக்கும். அதுக்கும் சம்பளம் இருக்குன்னா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் அந்த மிளகு தூள் எல்லாம் தூவி, உப்புத்தூள் மிளகு தூள் எல்லாம் தூவி சம்பளோட சாப்பிட்டா செம்மையா இருக்கு.
ம் இப்போ
சாக்லேட்டும்
வைக்கிறேன் உனக்கு அரைவாசி இல்லை கூட கூடிய கூட சிலரும் வந்தானே இந்தா. ஆ
இப்படி ஒரு சாப்பிட்டு சொல்லி குடியேனே.
அடே ஏலக்காட்டி ஒரு தனி ஃப்ளேவர்,
ஏலக்காய் கொஞ்சம் இருக்கட்டும், ரெண்டை கலந்து குடிச்சுக்கோ.
சாக்லேட் ஃப்ளேவர் அது ஒரு தனி டேஸ்டடா. அப்பா ஸ்ட்ராங்காக இருக்குல்ல சாக்லேட்.
சாக்லேட் செம்மையா இருக்கு. அந்த ஸ்ரப் தானே விடுற வேணே, என்னன்னு வழியா தெரியல.
தெரியல ரெண்டு தூள் நம்ம
அண்ணன் அண்ணன்ட்ட வந்து நைஸாக ஒழிச்சுட்டு பார்க்கணும் ஏன்ட்ட செய்கிற ரெண்டு.
ஏன்டா அவனு சாக்லேட் அந்த அப்புறம் அந்த ஃப்ளேவர் ஆகணே என்ன சுடுவோம்.
ஏலக்காய் ஏலக்காய் நல்ல ஃப்ளேவராக இருக்கு.
ம் ரெண்டு அதான் இது ரெண்டுக்குமே குறையே இல்லை, ரெண்டும் பெஸ்ட்.
இந்த பாலப்பத்துக்கு லைட்டாக தானே ஏலக்காய் ஃப்ளேவர் இருக்கு, அதுக்கு நல்ல ஃப்ளேவராக இருக்கு. மற்ற வந்து கொஞ்சம் இருட்டுப்பட்டு போச்சு, கொஞ்சம் முகங்கள் வந்து கருப்பாக தெரியும். சில நேரம் வாய்ஸ் மட்டும் கேட்கும். அவன் முகம் தெரியும், என்ன தெரியாது.
எப்படி கலாய்க்கிறேன்.
ரொம்ப ரொம்ப
அந்த இனிப்பு பார்த்தீங்கன்னா இந்த சாக்லேட் ஃப்ளேவருக்கு அந்த சாக்லேட் இனிப்பு தெரியுது, ஏலக்காய்க்கு அந்த பெருசாக இனிப்பாண்டு இல்லை.
ம் இல்ல இல்ல அளவா இருக்கு அந்த இனிப்பு. இந்த ரெண்டு டீ குடி மூணு டீயும் குடிக்கலாம்.
ம் மற்ற வந்து ஆக்களும் அந்த அன்றைக்கு அந்த இனிப்பு குறைவா அண்டெல்லாம் இந்த டீயில் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கணும்.
ம்
அதெல்லாம் நான் பார்த்தேன்.
ம் உடனுடனே போட தெரியும். இந்த மிக்சிங் தான் ஏற்கனவே உடனே போட தெரியும்.
ஃபினிஷ்ட். சரியா
இந்த ஃபினிஷிங் வச்சுட்டு ஆ ஆ
கொண்டவே கொண்டமே. சரி, இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டோம். எங்களோட இதுல வந்து சொல்லிட்டோம், நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
நான் என்ன முடிக்கலையா? குடிக்க உடனே என்ன சொல்றேன், எனக்கு அந்த ஒரே பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
சரி, அப்போ என்னண்டா அண்ணனோட காட்சி நான் பைக்கை உள்ள விடுறேன். சரியோ, நீ பறந்து விட்டோம்.
ம்
ஓகே, இப்போ நீங்களும் வந்து உங்களுக்கு விருப்பம் இப்போ நாங்கள் ஒருத்தரையும் வந்து திணிக்கல, நீங்கள் கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இல்ல உண்மையாவே நான் சொல்றேன், இந்த அப்பம் விரும்பிகளுக்கு இல்லாட்டி வித்தியாசமா ஒரு சாப்பிடணும், அப்பத்துல வித்தியாசமா சாப்பிடணும்னு சொன்னா கட்டாயம் ஒருக்கா வந்து சாப்பிட்டு பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப வருவீங்க நீங்களா.
ம் என்ன என்ன தெரிஞ்சு யாழ்ப்பாணத்தில் ஒரு ரெண்டு கடை அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ கிடையாது நாங்கள் இதுக்கு பார்த்ததுல.
ம் ம் அதுல இங்க வித்தியாசமா இருக்கும்.
அது வந்து இங்கே நல்ல நிறைய ஃப்ளேவர்ஸில் ட்ரை பண்ணலாம். சில வேற வேற இடங்களை துறந்து அப்புறம் மூடினா இங்கே வந்து அப்பையிலேருந்தே துறந்து அண்ணா ஒரு பெரிய அளவில் வந்து செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ
யாரும் மற்ற வந்து யாரும் பேர் உங்களோட வெட்டிங் ஃபங்க்ஷனில் சரி, வேறு ஃபங்க்ஷனில் லைவ்ல வந்து ஒரு அப்பம் சுட்டு தண்டோணும் அப்படின்றா என்ன
ஆ
இதெல்லாம் சொல்றேண்ணா, அதை இழுக்க வேண்டிய அதே லைவ்ல சுட்டு இதை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படி விரும்புறீங்களா இருந்தாலும் அண்ணனோட நம்பர் அப்படி ஓடிக்கொண்டிருக்கும்.
ம்
அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு கிழமைக்கு முதலே வந்து சொல்லிக்கொள்ளலாம்.
ஓடிக்கொண்டு கொண்டு காணல.
அது ஸ்க்ரீனில் ஓடுமாடா, உனக்கு தெரியாது.
ஆ நான் இதுக்கு அங்க ஓடிக்கொண்டு.
நீ வந்து வீடியோ வீடியோ போட்டோகிராஃபர் ஓடிக்கொண்டிருக்கும். நீங்கள் வந்து அண்ணாங்க ஒரு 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 கிழமைக்கு முதலே சொன்னீங்கன்னா அண்ணா அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தூரம் கூட அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பேமெண்ட் எல்லாம் கூட இருக்கும்.
ம்
ஏன்னா எல்லாத்தையும் கொண்டு வரணும்.
ஆனா உண்டு அந்த அப்பத்தின விலையே அங்க வருவான்னு சொன்னார்.
ஓ அதே விலை அப்பத்தின விலைகள் மாறாது.
எக்ஸ்ட்ரா இந்த டிரான்ஸ்போர்ட் செலவு மட்டும்.
அந்த இதுகள் மட்டும் இப்போ நீங்கள் உங்கள்ட்ட ஒத்தட்டை வந்து அந்த அப்பச்சட்டியில் எல்லாம் இருக்காது, அதெல்லாம் காவி கொண்டு வரணும்.
ம் வாரா வேலைக்கு வராங்க சம்பளம் கொடுக்கணும்.
அதுக்கு மட்டும் சம்பளங்கள், அதுக்கு மட்டும் அந்த டிரான்ஸ்போர்ட் செலவு அதுகள் இருக்கும்.
ம்
அதில் கொடுத்து நீங்கள் பிடிச்சு கொள்ளலாம். நல்லா இருக்கும் உண்மையிலேயே. சரி, குடிக்கணும்.
வட்டு கொண்டிக்கு எவ்வளோ டிரான்ஸ்போர்ட் செலவு கேட்டேன்.
வட்டுக்கோடையே இல்லை, ஏ யாழ்ப்பாணம் தான், யாழ்ப்பாணம் தான்.
உங்களை விட்டு அடிக்கும். ஆ இல்லை உண்டு எதுக்கு? ஆ கல்யாணம் வட்டுக்கோடா நாலஞ்சு ரங்கண்டா கல்யாணம் வந்து கடையர் வருவீங்க. அந்த சா கொடுக்க சாப்பாடு சாப்பிட காணாது. நாலஞ்சு ரங்கனா மட்டன் chicken சாப்பிட்டு கடைசியா ஒரு ஃபினிஷிங்க்கு இது ஒரு பின்னேரம் வந்து பின்னேரம் வந்து
ஒரு ஒரு பழமொழி இருக்கு, அதுக்கு வக்கு இல்லையா வந்து ஒரு பழமொழி இருக்கு, அதை சொல்ல வைக்காத.
இப்படியே சொல்லி கொண்டு தெரியுங்களா?
சரி, ஓகே, நாங்கள் இதோட இந்த காணொலி என்ற சொல்லுவோம். இந்த காணொலி லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம கேஎஸ் மறக்காம மாறி சொல்றேன்,
அப்பம் சாப்பிடுங்க, மறக்காதீங்க, அப்பம் சாப்பிடுங்க.
மறக்காம அப்பம் சாப்பிட்டு பாருங்க. அதை விட வந்து கேஎஸ் சங்கர் Karan's Explore இந்த ரெண்டு சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பாய்.
பாய்.